Hello friends, welcome to Today Samayal. இன்னைக்கு நம்ம டுடே சமையலில் araichivitta chicken gravy எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே வித்தியாசமான முறையில் இருக்கும். அதனுடைய மணமாக இருக்கட்டும், சுவையாக இருக்கட்டும், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முறை நான் சொல்கிற அளவுகளோட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 நட்சத்திரப்பூ, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், 2 சின்ன துண்டு பட்டை, 5 சின்ன வெங்காயத்தை ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் தேங்காய் துருகல், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். அந்த கருவேப்பிலை இலைகள் சேர்த்து செய்யும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா வறுக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை எல்லாமே போயிட்டு தேங்காயினுடைய நிறம் வந்து நல்லா மாறி வரணும். இதில் வந்து இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தேங்காயினுடைய நிறம் வந்து நல்லா மாறி வரும்போது தான் அந்த கிரேவினுடைய அந்த டெக்ஸ்சர் வந்து உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். அந்த நிறமும் உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து கிடைக்கும். எல்லாத்த விட சுவை ரொம்பவே அற்புதமாக இருக்கும்னே சொல்லலாம். இப்போ பாருங்கள், அந்த தேங்காயினுடைய நிறம் வந்து நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் மாறி வரணும். அதே சமயத்தில் கருக விட்டுறக்கூடாது. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேன்லேயே கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். இப்போ மறுபடியும் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடிசாக கட் பண்ண பெரிய வெங்காயம் 2, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், 2 பச்சை மிளகாய் கீறி விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அதுக்குள்ளே நம்ம அந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். வறுத்து ஆற வச்சு அந்த தேங்காயை மிக்சியில் சேர்த்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நல்ல ஒரு பெரிய தக்காளி பழத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதியும் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த மிக்சியில் 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க. மறுபடியும் 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்காக வேணும்னா தண்ணியினுடைய அளவு வந்து இது போதுமானதாக இருக்கும். இப்போ லைட்டாக ஒரு கொதி வர ஆரம்பிக்கும் போது 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 25லேருந்து 30 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. சூப்பராக நல்லா மணக்க மணக்க சுவையாக சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு பரிமாற வேண்டியதான். சப்பாத்தி, இட்லி, தோசையோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். சாதம் கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும்.
முக்கியமாக எப்பயுமே சிக்கன் கிரேவிலாம் செய்கிறீங்கன்னா இரும்பு கடாயில் ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி இரும்பு கடாயில் செய்யும்போது அதனுடைய நிறம் வந்து இன்னும் நல்லா உங்களுக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக கிடைக்கும். சுவையும் வந்து டபுள் மடங்கு தூக்கி கொடுக்கும். நல்லா உங்களுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ரிச்சான சுவையை வந்து இது தூக்கி கொடுக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.